அதே போல் coimbatore பாராளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய மூத்த தலைவர், முன்னாள் மாநில தலைவர், முன்னாள் அமைச்சர் ஐயா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் coimbatore இல் நம்முடைய குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களை, இந்த பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர்களை சந்தித்து இன்று அவர்களிடம் ஒரு ரிவ்யூ மீட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நான் இந்த நிகழ்ச்சியில் வேட்பாளராக பங்கெடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். பத்திரிகை நண்பர்கள் காத்திருக்கிறீங்க, எனக்கு தெரியல, நான் ப்ரெஸ் மீட் என்னால் முடிஞ்சிருக்கும்னு நான் நினச்சிருந்தேங்க. ஆனால் நான் இன்று வேட்பாளராக இந்த நிகழ்ச்சியில் பொன்னார் ஐயா அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வில் குறிப்பாக நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அதை ஆராய்வதற்காக வந்திருக்கக்கூடிய பொன்னாரான நிகழ்வில் நானும் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட மத்தியானத்துக்கு மேலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. 6 சட்டமன்ற தொகுதியிலிருந்து அனைத்து இடத்திலும் கூட நம்முடைய கிளை தலைவர்கள் ஆரம்பித்து நம்முடைய முக்கியமான பொறுப்பாளர்கள் யாருக்கெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கிறோமோ அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. மத்திய அரசு இண்டிபெண்டாக இயங்கக்கூடிய CAG, comptroller and auditor general அவர்கள் அனைத்து இடத்திலும் கூட ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய நிறுவனத்தை கூட அவங்க ஆய்வு செய்து, குறிப்பாக ஃபினான்ஷியல் டிரான்ஸ்பரன்சி, இன்டெகிரிட்டி, அந்த நிறுவனம் எப்படி இயங்குது, அதனுடைய வெளிப்படைத்தன்மை எப்படி, அதில் அக்கௌண்டிங் சிஸ்டம்ஸ் எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது, அதில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கக்கூடிய அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் இதெல்லாம் சரியாக இருக்கா அப்படிங்கிறது சிஏஜி நிறுவனம் எப்பொழுதுமே தணிக்கை செய்வாங்க. குறிப்பாக தமிழகத்தில் நம்முடைய டாஸ்மார்க் நிறுவனத்தை பொறுத்தவரை சிஏஜி அதே போன்ற தணிக்கை செய்து, நான் என்ன ரிப்போர்ட்டை படிக்கலிங்கன்னா நான் மேற்பார்வை மட்டும்தான் பார்த்தேன். அவங்க மேலோட்டமாக சொல்லியிருப்பது எனக்கு தெரிந்தவரை இந்த மாதிரி இதில் வந்து அக்கௌண்டிங் டிரான்ஸ்பரன்சி இல்லை என்று. குறிப்பாக டாஸ்மார்க்குக்கு வரக்கூடிய வருமானம் அவங்க காட்டக்கூடிய கணக்கு வெளிப்படைத்தன்மையாக இல்லை என்பது சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு சிம்பிள் உதாரணங்கன்னா, டாஸ்மார்க் நிறுவனத்தினுடைய ஆனுவல் ரிப்போர்ட் அதை யாராச்சும் போய் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தொலாவணும். எந்த நிறுவனம் எவ்வளோ சப்ளை பண்ணுறாங்க, டாஸ்மார்க் வந்து யாருக்கிட்டேருந்து கொள்முதல் பண்ணுறாங்க, ஏன்னா எல்லாமே மறைச்சிருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் தேடினீங்கன்னா தான் டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். அது நிறைய பேர் வந்து துரைமுருகன் அண்ணன் சொன்னதை வந்து நிறைய பேர் ட்ரோலாக காமெடியாக சொன்னால் கூட, இது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்ற பொழுது இது எங்ககிட்டே சில பேர் சொன்னாங்க, அதான் உண்மை. இன்றைக்கி வந்து துரைமுருகன் சில பேர் ட்ரோலெல்லாம் பண்ணுறாங்க, மீமெல்லாம் போடுறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கள்ளக்குறிச்சியில் சொன்னாங்க, அண்ணா இன்றைக்கி வந்து டாஸ்மார்க்கினுடைய குவாலிட்டி வந்து கிட்டத்தட்ட தண்ணீரை போல தான் டாஸ்மார்க்கில் ஒரு குவார்டர் பாட்டிலோ ஒரு ஹாஃப் பாட்டிலோ விற்கிறாங்க. Over a point of time அதை டைல்யூட் பண்ணி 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 அதுக்கு ஒரு ஆடிட்டிங் இல்லை, அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே இல்லை, யாரும் போய் செக் பண்ணுறதில்ல. ஒரு நிறுவனம் ஒரு பியர் விற்கிறாங்க, அதில் 9% ஆல்கஹாலுங்கிறாங்க, சில இடத்துல 4.5% ஆல்கஹாலுங்கிறாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. அதே போல் Indian made foreign liquor IMFL அதுவும் கூட தரமாக அங்கே அவங்க நடைமுறைப்படுத்துறது இல்லை. அதனால் இப்போ டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அவர்களுக்கு போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் கஞ்சாவை நோக்கி, அபினை நோக்கி, கள்ளச்சாராயத்தை நோக்கி நிறைய பேர் திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் சொன்னாங்க. இது சாதாரணமாக தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல கேட்டால் கூட அந்த கருத்தை வந்து ஊர்ஜிதம் செய்வாங்க. காரணம், டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 60% மேலே ஆனுவல் ரிப்போர்ட் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணாதனால இதை ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம தெளிவாக சொல்ல முடியாதுங்கன்னா, எந்த நிறுவனம் எவ்வளோ பியர் கொடுக்குறாங்க, எந்த நிறுவனம் எவ்வளோ IMFL கொடுக்குறாங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் நம்மகிட்ட இல்லை, நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறோம். நான் வந்து துரைமுருகன் சொல்கிறது எல்லாமே வந்து ட்ரோல் மீமாக பார்த்தா கூட ஒரு மூத்த அமைச்சரே சட்டமன்றத்தில் உண்மையை ஒத்துக்கிட்டார், உண்மையை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். சட்டமன்றத்தில் அவரே வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, சிஸ்டமிக் ப்ராப்ளம், சிஸ்டத்தில் பிரச்சனை இருக்குது, நாம் அரசு தான் செய்ய வேண்டிய வேலையை செய்யவில்லை, அரசு வேலையை தவறாக செய்யுது அப்படிங்கிறதையெல்லாம் நகைச்சுவையாக துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இதை நகைச்சுவையாக கடந்து செல்லாமல் அரசு பார்க்கணும். உதாரணத்திற்கு ஒரு பக்கம் ஈஷாவை பொறுத்தவரை கோயம்புத்தூரில் அடிக்கடி என்ன சொல்லுவாங்க, யானை வழித்தடம் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு. ஃபாரஸ்ட் மினிஸ்டர் சொல்கிறாங்க 3 வருஷம் ஆச்சு நாங்கள் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னு. அதே சட்டமன்றத்தில் துரைமுருகன் கேட்குறாங்க, எப்போ 3 வருஷம் ஆச்சு இன்னும் என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு. அதனால் இவர்களை பொறுத்தவரை ஈஷா பகுதியில் யானை வழித்தடம் இருக்கா இல்லையா, ஈஷா கொடுத்த RTIயில் அவங்க பொறுத்த வரைக்கும் பத்திரிகை ப்ரெஸ் மீட் நடத்தி கிளியராக இருக்கும், எந்த விதமான ஃபாரஸ்ட் என்க்ரோச்மெண்ட்டு இல்லைன்னு அவங்க காட்டுறாங்க. ஆனால் ஈஷாவை ஏதாச்சும் பிரச்சனையில் வைக்கணும் அப்படிங்கிறக்காக திமுக அரசு வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. இது சட்டப்பேரவையில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு கேள்வியாக கேட்கும் பொழுது எங்ககிட்ட எவிடன்ஸ் இல்லைங்கிறாங்க. உடனே துரைமுருகன் அவங்க கேட்குறாங்க, 3 வருஷமாக என்ன பண்ணுறீங்க ஃபாரஸ்ட் மினிஸ்டர் அப்படின்னு. அதனால் இப்போ வர வர சட்டமன்றத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாவே, குறிப்பாக திமுக அரசுக்குள்ள அமைச்சரவைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி சட்டமன்றத்தில் வெளிப்படையாக தெரிவதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் சென்னையை பொறுத்தவரை உண்மையாலுமே சுகாதாரம் என்பது அதல பாதாளத்தில் இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸ்வச்ச பாரத் சர்வேல வந்து 44, 46வது இடத்துல இருந்த சென்னை இன்றைக்கி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 100வது பொசிஷன்லாம் தாண்டி 200வது பொசிஷன் நோக்கி போயிட்டுருக்கும். ஆனால் சென்னையை பொறுத்தவரை சுகாதாரம் என்பது மிக அதல பாதாளத்தில் இருக்குது. மக்கும் குப்பை மக்காத குப்பையெல்லாம் அவங்க பிரிக்கிறதே கிடையாது. அதனுடைய அடுத்த வெளிப்பாடு இது எக்ஸ்பெக்டட் தான். அடுத்த வெளிப்பாடு ஒரு மழை தண்ணீர் வரும் பொழுது இதெல்லாம் கலக்கும், மக்கும் குப்பை இதெல்லாம் கலந்து தண்ணி வந்து குடிநீர் பைப்போட கலக்க ஆரம்பிக்கும், அதை மக்கள் குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இதை பற்றி எதுவுமே சுகாதாரத்துறை அமைச்சர் பேசுவது கிடையாது, யாரும் பேசுவது கிடையாது. இது சென்னையில் வந்து நீங்கள் ஒருத்தர் அப்படின்னு எடுத்தால் கூட இன்றைக்கி ஒருத்தர் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மீடியா கேட்பாங்க, என்ன ஒரு பையன் தானே இறந்துருக்கான் அப்படின்னு. அது ஒரு பையன் இறந்தான் என்று சொல்வதை விட எத்தனையோ பேர் எத்தனையோ நோயில் மாட்டி இருக்கின்றார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை காரணம் அடிப்படை சுகாதாரம் என்பது அங்கே அதல பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தினுடைய காவல்துறை நண்பர்களுக்கு தேர்தல் பணியில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்காங்களோ அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய ஸ்டாண்டிங் ஆர்டர். அது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஆண்டாண்டு காலமாக காவல்துறை அவர்களுக்கு சில நேரத்தில் சிறப்பு ஊதியம் அதை கொடுக்குறாங்க. அது பயணப்படியாக வருது, வேறு வேறு கேட்டகரியில் கொடுக்குறாங்க. ஆனால் தமிழக அரசை பொறுத்தவரை அது கொடுக்கல. கள்ளச்சாராய மரணங்களுக்கு உடனடியாக 10 லட்சம் ரூபாய் எடுத்துக்கொண்டு ஓடி செல்லக்கூடிய தமிழக அரசு மக்களுக்காக போராடக்கூடிய காவல்துறைக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லி இருக்கக்கூடிய ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸின் படி தேர்தல் பணியில் யார் ஈடுபட்டிருக்காங்களோ இன்னுமே கொடுக்கல. தேர்தல் முடிஞ்சு, கவுண்டிங் முடிஞ்சு, எம்பி எல்லாம் பதவி பிரமாணம் முடிஞ்சு, பார்லிமெண்ட் முதல் செஷனும் முடிய ஆரம்பித்திருக்கிறது. அதனால் இதை பற்றி நாங்களும் ஒரு விரிவான அறிக்கையை நேற்று கொடுத்துருக்கோம். இது உண்மையாலும் கண்டிக்கத்தக்கது. காரணம், முதலமைச்சர் அவர்கள் நேற்று காவல்துறை சம்பந்தப்பட்ட துறை ரீதியான கோரிக்கைகள்லாம் பதில் சொன்னாங்க. இதை பற்றி முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லுவாங்க, உடனடியாக அதுக்கு சம்பந்தப்பட்ட நடவடிக்கை எடுப்பாங்கன்னு பார்த்தோம். அதற்கு முதலமைச்சர் பதில் சொல்லலை. அதனால் அது ஏமாற்றம் மட்டும்தான் அனைவருக்கும் மிஞ்சி இருக்கிறது. முதலமைச்சர் வந்து வெளிநாடுகளுக்கு செல்வது எந்த விதத்திலும் தவறு கிடையாதுங்க. நான் முதலமைச்சர் வெளிநாடு போகணும், மக்களை பார்க்கணும், குறிப்பாக முதலீடுகளை கொண்டு வரணும். ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போனதை பற்றி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்காம தொடர்ந்து வெளிநாட்டு பயணம் போகிறாங்க. உதாரணத்துக்கு துபாய் போனாங்க. துபாய் போயிட்டு வந்ததில் அவங்க கமிட்மெண்ட் என்ன? 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அவங்க கமிட்மெண்ட் என்ன? எந்த நிறுவனத்திலிருந்து பணம் வந்திருக்கு, எத்தனை வேலை வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறாங்க? கிடையாது. அதே போல் சிங்கப்பூர் போனாங்க, ஜப்பான் போனாங்க. அது கமிட்மெண்ட் என்ன? எவ்வளோ பணம் வந்திருக்கு நன்றிங்கண்ணா, எவ்வளோ பணம் வந்திருக்கு, அதனால் எத்தனை வேலை வாய்ப்பு உருவாயிருக்கு? இல்லை. ஜனவரியில் 2023-24 இந்த ஜனவரியில் வேர்ல்டு இன்வெஸ்டர் சம்மிட்ஸ் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடி ரூபாய் வந்திருப்பதாக சொன்னாங்க. அதை பற்றி ஒன்றுமே பேசலை. புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தாண்டி அந்த பணம் வருவதற்கான என்ன வேலை நடந்திருக்கு? இதெல்லாம் முடிய முடிய சட்டப்பேரவையில் ஒரு அமைச்சர் சொல்கிறாங்க, முதலமைச்சர் அவங்க அமெரிக்கா போகிறாங்க, மறுபடியும் பணம் வாங்கி கொண்டு வருகின்றார்கள். அதனால் முதலமைச்சருடைய பயணம் அவருடைய தனிப்பட்ட பயணமாக இருந்தால் எங்களுக்கு சந்தோஷம். தனிப்பட்ட முறையில் முதலமைச்சர் போயிட்டு வரட்டும். ஆனால் அரசு செலவில் முதலமைச்சர் ஒரு பயணமாக இத்தனை IAS அதிகாரியை கூட்டிகிட்டு போகும் பொழுது மக்கள் அக்கௌண்டபிலிட்டியை கேட்குறாங்க. மக்கள் கேட்குறாங்க, இதுவரை 3 ஆண்டுகளில் முதலமைச்சர் சென்ற பயணத்தினால் தமிழக மக்களுக்கு கிடைத்த லாபம் என்னன்னு கேட்டிங்கன்னா, துபாயிலிருந்து ஒரு ரூபா வரலைங்கன்னா, ஜப்பான் வரல, சிங்கப்பூர் வரல, உலக முதலீட்டாளர் மாநாட்டை பற்றி நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட அதுவும் 6 மாதம் ஆகிற காரணத்தினால இன்றைக்கி அவங்களும் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். எதுவுமே கொடுக்காம முதலமைச்சர் தொடர்ந்து வெளிநாட்டு பயணம் செல்வதனுடைய மர்மம் என்ன அப்படிங்கிறது தான் ஒரு சாதாரண மனிதனுடைய கேள்வியாக இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2-3 விஷயத்தில் நாம் பின்தங்கி இருக்கோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தமிழகத்திற்குள்ளே வரணும் அப்படின்னா அவங்க 2-3 விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க. ஒன்று, ஸ்டேபிள் லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு ஸ்டேபிளாக இருக்கணும். இரண்டாவது, ஒரு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ், எந்த விதமான பவர் சென்டர் இல்லாமல் வேலை நடக்கணும். ஒரு முதலமைச்சருடைய மருமகனை போய் பாருங்கள், ஆடிட்டரை போய் பாருங்கள், அண்ணா நகர் போங்க, அப்படிலாம் இல்லாமல் ஒரு அதிகாரியை பார்த்து வேலை நடக்கணும். தமிழகத்தில் இல்லை. மூன்றாவது, கல்வி, கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட், எம்ப்ளாயபிலிட்டி, இந்த இரண்டும் வந்து நல்ல ஒரு அளவுகோலில் இருக்கணும். இன்றைக்கி தமிழகத்தில் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஸ்கில் ஃபேக்டர் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கல்வியினுடைய திறன் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய எம்ப்ளாயபிலிட்டி குறைய ஆரம்பிச்சிருக்கு. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெங்களூருக்கு போகிறாங்க. என் coimbatore உதாரணமாக எடுத்துங்க. இவ்வளோ ப்ரெஷர் போடுறீங்க, ட்ரெயின் coimbatore க்கு வரணும், பெங்களூர்லேருந்து ட்ரெயின் வரணும், நியாயமான ப்ரெஷர் தான். காரணம், அத்தனை நபர்கள் கோயம்புத்தூரை சார்ந்தவர்கள் பெங்களூரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கிறனால நமக்கு ட்ரெயின் நேரடியாக தேவைப்படுது. 1 இல்லை, 2 இல்லை, 6 ட்ரெயின் வந்தாலும் பத்தாது. காரணம், தமிழகத்தை சார்ந்த எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கி ஹைதராபாத்தில், கோயம்புத்தூரில், குர்கானில், பூனேல போயெல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அரசு இங்கே கவனம் செலுத்தணும், இங்கே கவனம் செலுத்த மாட்டுறாங்க. நான் முதல்வன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன, எத்தனை பணம் போட்டிருக்காங்க, எவ்வளோ பேர்த்த ட்ரெயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு யாருக்கும் தெரியாது. எத்தனை பேர்த்துக்கு ஸ்கில்லபிலிட்டி உருவாக்கியிருக்காங்க தெரியாது. பிரதம மந்திரியினுடைய திட்டம் இருக்குது, கௌஷல் ஒரு யோஜனா இருக்குது. குறிப்பாக இந்த செயல்திறன் மூலமாக திறன் மேம்பாடு திட்டம், அது தமிழகத்திற்கு கொடுத்தும் கூட மாநில அரசு இதை முழுமையாக பயன்படுத்தியிருக்காங்களா? அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகம் பின்தங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெங்களூரோ ஹைதராபாத்தோ, அது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்த பிறகு ஆந்திர பிரதேஷோ, குறிப்பாக குர்குஹானோ, ஹரியானாவோ, மகாராஷ்டிராவோ, இவர்கள்லாம் முன்னிலையில் போக ஆரம்பிக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை நாம் டீசல் ரேட்டாக ஆரம்பித்திருப்பது தான் உண்மை. பல காரணங்கள், அதில் நிச்சயமாக போதை கலாச்சாரமும் ஒரு காரணம். கோயம்புத்தூரை பொறுத்தவரை கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள் முக்கியமான வாக்குறுதிகள், நிறைவேற்றப்பட வேண்டிய வாக்குறுதிகள், இந்த நகரத்தினுடைய வளர்ச்சிக்கான வாக்குறுதிகள். அதனால் 100 நிறைவேற்றுறோம், 200 நிறைவேற்றுறோம் என்று சொல்வதை விட நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்ற போகிறோம். அது வருகின்ற காலத்தில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா, இப்போவே முதல் வாக்குறுதி நம்ம சொல்லியிருந்தோம், coimbatore ரயில்வே ஸ்டேஷன் புதுப்பிப்பது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற ரயில் நிலையங்கள் அளவுக்கு கோயம்புத்தூருடைய ரயில்வே நிலையம் வரணும்னு நீங்கள் வெகு விரைவில் ஆர்டர் பார்க்க போகிறீங்க. வெகு விரைவில் ஒரு ஆர்டர் பார்க்க போகிறீங்க. கோயம்புத்தூருடைய ரயில்வே நிலையம் அடுத்த கட்டத்திற்கு போகும். இன்க்ளூடிங் ஹோட்டல்ஸ் உள்ள வரப்போகுது, இன்க்ளூடிங் மல்டி ஸ்டோரி பில்டிங்ஸ் உள்ள வரப்போகுது. இது வந்து நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாக்குறுதி. அதெல்லாம் இந்த பட்ஜெட்டில் நீங்கள் அறிவிப்பு பார்ப்பீங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை 5 பட்ஜெட் இருக்குது. இந்த 2024லேருந்து 29 வரை 5 பட்ஜெட் இருக்குது. பட்ஜெட்ரி சப்போர்ட்டில் சில விஷயங்கள் செய்ய வேண்டும், சில விஷயங்களை ஒரு ஒரு துறை சார்ந்து கொண்டு வரணும். ஆனால் ஒரு ஒரு அமைச்சராக சந்தித்து இப்போவே பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எங்களுடைய கமிட்மெண்ட், நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நாங்கள் செயல்படுத்த ஆரம்பிச்சிருவோங்கண்ணா. அதுக்கு இந்த முதல் பட்ஜெட்லேயே சில வாக்குறுதிகளை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அது முக்கியமாக இந்த ரயில்வே ஸ்டேஷனை வெகு விரைவில் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க, அறிவிப்பேன். பிடிஆர் அவர்கள் இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதியமைச்சராக இருந்தாங்க. அவங்க இதே போல் பத்திரிகையாளர் சந்திப்பில் ரொம்ப பாயிண்டடாக கேட்டீங்க, ஓல்டு பென்ஷன் திட்டமா நியூ பென்ஷன் திட்டமான்னு. அவர் சொன்ன பதில் நான் அப்படியே திரும்ப சொல்கிறேன். பிடிஆர் அவர்கள் சொன்னது, இதற்கு முன்பு தமிழகத்தினுடைய நிதியமைச்சராக தமிழகத்தில் நியூ பென்ஷன் திட்டம் என்பது சாத்தியம் இல்லாதது, அது வராது என்பது பிடிஆர் அவங்க சொன்னாங்க. ஹிமாச்சலில் இதே போல் காங்கிரஸ் அவர்கள் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து எலெக்ஷன் ஜெயிச்சு இதுவரைக்கும் நிறைவேற்ற முடியல. ஸோ இந்தியா முழுவதும் நீங்கள் பாருங்கள். காரணம், இந்த நியூ பென்ஷன் ஸ்கீம் என்பது யாருக்கும் எந்த விதத்திலும் அது தவறு செய்கிற ஸ்கீம் கிடையாதுங்கண்ணா. இதில் முதல்ல வந்து மாதம் மாதம் வரக்கூடிய பென்ஷன் வந்து அங்கே லம்சமாக வரும். அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறும். அது நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்டில் வேறு வேறு இடத்துல போடுவீங்க. இதை வந்து எல்லாருமே ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் தமிழக அரசு வந்து இன்றைக்கி மறுபடியும் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீமுக்கு போகிற முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களாலே முடியாதுங்கண்ணா. அதற்கான ஃபினான்ஸ் தமிழக அரசுக்கிட்ட இல்லை. ஆனால் இன்றைக்கி செல்வ பெருந்தகையோட நிலைமை எப்படி ஆகிப்போச்சுன்னா, காங்கிரஸ் தனியாக நிற்கும்னு சொன்னாங்கன்னா அவங்க கட்சியிலேயே வந்து அவரை மோசமாக திட்டுறாங்க. ஆல் இந்தியா காங்கிரஸ் கமிட்டி அன்றைக்கி நைட்டே அறிக்கை விடுறாங்க, காங்கிரஸ் கட்சி வாழ்க்கையில் தனியாக போட்டியிடாது, எப்பொழுதுமே திமுகவுக்கு அடிமையாக சேவை செய்வதற்காக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி அப்படிங்கிறத அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அறிக்கை வந்து தெள்ள தெளிவாக நமக்கு காட்டுதுங்கண்ணா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செல்வ பெருந்தகை அவர்கள் இன்னைக்கு திமுக பேசுகிறதெல்லாம் அவர் பேசுகிறார். இத்தனைக்கும் நான் ஒரு இடத்துல சொல்லியிருந்தேங்கண்ணா, இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் எமர்ஜென்சி முடிந்த பிறகு இந்தியாவை விட்டு செல்வதற்காக ஒரு தனியார் விமானத்தை தயார் பண்ணி வச்சாங்க. பாம்பேக்கு ராஜீவ்காந்தி அவங்களை அனுப்பிச்சு அதற்காக பேச்சுவார்த்தை ஆரம்பித்தாங்க. காரணம், எமர்ஜென்சி தோல்விக்கு பிறகு நாட்டு மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்பது அம்மையார் இந்திரா காந்தி அவர்களுக்கு தெரியவில்லை. இது தெரிந்த பிறகு மூத்த தலைவர்கள் மொரார்ஜி தேசாய் அவர்கள், ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் இந்திரா காந்தி அம்மையாரை தனியாக சந்தித்து அதெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு உறுதி சொன்ன பிறகு இந்தியாவில் அவங்க தங்கினாங்க. இது உண்மை. இதை வந்து வரலாற்று ஆசிரியர்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் நீரஜா சௌத்ரி ஒரு பெரிய ஒரு journalist, how prime ministers decide, அந்த புத்தகத்தில் அதை பற்றி விலாவரியாக ஒரு சாப்டர் எழுதியிருக்கிறாங்க. ஆனால் செல்வ பெருந்தகை தான் அதெல்லாம் படிக்கிறது இல்லையே. அவர் 4 கட்சி மாறி எனக்கு 5வது கட்சியில் இருக்கார். இதற்கு முன்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்த பொழுது காங்கிரஸ் அலுவலகத்தையே போய் தாக்குனவர் இன்னைக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் ஒரு பெரிய அறிக்கையை விடுறாரு, எனக்கு அரசியல் தெரியாது, நான் ஏதோ மலைக்கு முளைத்த காளான்னு ஏதோ சொல்கிறாங்க. இன்னைக்கு இதுதான் செல்வ பெருந்தகை அவருடைய அறிவு. அவருடைய அறிவு வந்து இவ்வளோதாங்கண்ணா, இதுதான் அவருடைய அறிவு. ஆனால் தமிழகத்திற்கு ஒரு நல்ல தலைவர் தேவை என்பது என்னுடைய கருத்து இல்லைங்கண்ணா. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஒரு முதலமைச்சரால் எதுவும் செய்ய முடியாதுங்க, ஒரு எம்எல்ஏனால் எதுவும் செய்ய முடியாது, ஒரு எம்பினால் எதுவும் செய்ய முடியாதுங்கண்ணா, ஒரு பஞ்சாயத்து தலைவரால் எதுவும் செய்ய முடியாது. ஒரு அரசியல் மாற்றம் வர வேண்டும், அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர வேண்டும் என்றால் இது கூட்டு முயற்சி. உங்களுக்கு ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து தலைவர்கள் வேணும். படித்த இளைஞர்கள், பெண்கள் பஞ்சாயத்து தலைவர்களாக முதல்ல போட்டி போடணும். அந்த ஊரில், அவங்க கிராமத்தில், அவங்க ஊர்லேயே வசித்து கொண்டு மாற்றத்தை கொண்டு வரணும். அது பஞ்சாயத்து தலைவராக வெற்றி பெறுவது கொஞ்சம் எளிது. அந்த ஊர் மக்களுடைய வாக்கு அங்கேயே இருந்து வேலை செய்யணும். அதே போல் இந்த 50,000 கவுன்சிலர், 5000 கவுன்சிலர், ஒன்றிய கவுன்சிலர் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அது ஒரு ஸ்டேஜ். அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் எம்பி, இவர்கள்லாம் சேர்ந்து தான் அரசியல் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு சிஎம் நல்லவராக இருக்கிறாங்க, சுற்றி இருக்கக்கூடியவங்களும் அயோக்கியராக இருக்கிறாங்க, மாற்றம் நடக்காதுங்கண்ணா. ஆனால் எங்களுடைய கருத்து, தமிழகத்தில் அரசியல் மாற்றத்திற்கு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து. நீட் தேர்வை பொறுத்தவரை அது இரண்டு விஷயமா பார்ப்பங்கண்ணா. ஒன்று, நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA அவர்கள் நடத்தியிருக்கக்கூடிய தேர்வு சரியாக நடத்தியிருக்காங்களா? இந்த வருஷம் சரியாக நடத்தலை. தவறு நடந்திருக்கா? ஆமாம், தவறு நடந்திருக்கு. மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க போகிறாங்களா? கடுமையான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்களா? வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க.
தமிழ்நாட்டில் குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 எல்லா டைமும் வேறு வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. அதுக்காக எப்பொழுதுமே குரூப் 4ஓ குரூப் 2ஓ குரூப் 1ஓ நம்ம கேன்சல் பண்ணலிங்கண்ணா. ஆனால் நீட்டு தேர்வு குளறுபடி, குறிப்பாக நீட்டு யூஜி அதற்கான புதிய தேர்வு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அதற்கான எல்லா நடவடிக்கையும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்டிஏனுடைய தலைவரை மாற்றிருக்கிறாங்க. அது ஒரு பக்கங்கண்ணா. நீட்டு தேர்வு தேவையா? இரண்டாவது கேள்வி. நிச்சயமாக தேவை. காரணம், தமிழகத்தில் இந்த ஆண்டு ஒரு சிறப்பு ஆண்டு நமக்கு. காரணம், 59% மேலே நீட்டு பாஸ் மார்க். லாஸ்ட் 6 ஆண்டுகளில் இதுதான் best performance. All India ranking, போன ஆண்டு ஆல் இந்தியா ரேங்கிங். அதிக மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே செல்வதற்கான வாய்ப்பு. கவுன்சிலிங் முடியலைங்கன்னா கவுன்சிலிங் வந்தால் தெரியும். இந்த ஆண்டும் அதிக மாணவ செல்வங்கள் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போக போகிறாங்க. ஆனால் நீட்டை பொறுத்தவரை தமிழக அரசு வேண்டாம்னா தீர்மானம் போடுறவங்க ஒரு வெள்ளை அறிக்கை ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஒரு வெள்ளை அறிக்கை சட்டமன்றத்தில் ஒரு புக்காக போட்டு நீட்டு வர்றதுக்கு முன்னாடி அரசு பள்ளியிலிருந்து எத்தனை பேர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போனாங்க, நீட்டு வர்றதுக்கு முன்னாடி முதல் தலைமுறை பட்டதாரிகள் எத்தனை பேர் போனாங்க, நீட்டு வந்த பிறகு எத்தனை பேர் போயிருக்காங்க, ஒரு வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு என்னென்ன பிரச்சனை? ஒரே ஒரு பக்கத்தில் நீட்டு வேண்டாம் அப்படின்னு எழுதி திரும்ப திரும்ப அதையே பண்ணுறாங்க. இது மூன்றாவது முறையோ நான்காவது முறையோ திரும்ப திரும்ப சட்டமன்றத்தில் அதே தீர்மானம். நாங்கள் கேட்பது ஒரு வெள்ளை அறிக்கையை கொடுப்பதற்கு என்ன பிரச்சனை? நீட்டுக்கு முன்னாடி 10 வருஷமும் நீட்டு வந்த பிறகு 9 வருஷமும் கம்பேர் பண்ணி டேபிள் போட்டு மக்கள் முன்னாடி வச்சிருங்க, மக்கள் முடிவு செஞ்சிட்டோம். இதனால் எதுவும் நடக்காது என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு இந்த டிராமாவை தொடர்ந்து முதலமைச்சர் அவர்கள் அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஏன் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சாவு, அதனால் நீட்டு டிராமா கொண்டு வாங்க, இதை கொண்டு வாங்க, செங்கோல் பிரச்சனையை கொண்டு வாங்க. இதை தவிர உருப்படி என்ன நடந்திருக்கு இந்த சட்டமன்றத்தில்? ஆனால் மேகதாது அணை எந்த காலத்திலும் கூட அது கட்டப்பட போவது கிடையாதுங்கண்ணா. இது நிதர்சனமான உண்மை, உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். காரணம், மத்திய அரசு தன்னுடைய முடிவிலிருந்து எந்த மாறுதலும் மத்திய அரசு எடுக்கலை. 2024 நம்முடைய ரெண்டாவது டேர்மில் நம்முடைய மத்திய அரசு, நம்முடைய அமைச்சர், வாட்டர் ரிசோர்சஸ் மினிஸ்டர் பார்லிமெண்ட்டில் சொன்ன அதே பதில் தான் இன்றைக்கும். நாம் இங்கே போகலாம் அங்கே போகலாம். ஆனால் கர்நாடகா, இங்கே இருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் தலைவர் பி சிதம்பரம் இருக்கிறாங்க. அவங்க தலைமையில் ஒரு டெலிகேஷன் போய் கர்நாடகாவினுடைய காங்கிரஸ் தலைவர் யார்? DK Sivakumar அவர், அவங்க தான் கர்நாடகா காங்கிரஸினுடைய தலைவர். அவரை போய் பார்க்கல என்ன பிரச்சனைங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, காங்கிரஸுடைய எம்எல்ஏக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எம்பிக்கள் எத்தனை பேர் இருக்காங்க, மக்கள் ஓட்டு போட்டு காங்கிரஸ் எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. இத்தனை பேரும் ஒரு குழுவாக கர்நாடகா போய் அங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர் DK Sivakumar அவர்களை, முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை சந்தித்து, இதுதான் தமிழக மக்களுடைய நிலைப்பாடு, நீங்கள் கட்டாதீங்க, கட்ட மாட்டேன்னு சொல்லுங்க. ஏன் போக மாட்டாங்கன்னா? ஏன் போக மாட்டாங்க? அதனால் வெற்று டிராமாவாக அரங்கேற்றம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரஸ் கட்சி இதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. தலைவர்களினால் உடனே செல்வ பெருந்தகை குதிச்சு வந்து நல்ல கண்ணையா இருக்கிறாங்க பாருங்கன்னு அந்த டிராமாலாம் போடுவார்.